மாமா நில்லுங்க, எங்க வேக வேகமா போறீங்க? மூச்சு வாங்குதாக்கோ.
என்ன மூச்சு வாங்குதா? ஏண்டி வீட்ல இருந்து பத்து நிமிஷம் கூட நடக்கல, அதுக்குள்ள உனக்கு என்னடி மூச்சு வாங்குது?
சொல்லுவீங்க மாமா, உங்களுக்கு என்ன பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கிறீங்க. நாங்க என்ன அப்படியா இருக்கிறோம்? இந்த வயித்துக்குள்ள இருந்து ரெண்டு பிள்ளைங்களை எடுத்துருக்கிறேன். அப்ப என் உடம்பு எவ்வளவு வீக்கா இருக்கும். கொஞ்ச தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது. ஏன்ற பிரச்சனை உங்களுக்கு எங்க புரிய போகுது? நாட்டுல பொண்ணுங்க பிரச்சனை புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் யாருமே இல்லைங்க மாமா.
எம்மா தாயே, உடனே வீட்டு பிரச்சனையை நாட்டு பிரச்சனையா ஆக்கிருவியே, பேசாம நடந்து வாமா.
பேசாம நடந்து வருதா? மூச்சு வாங்குதுங்கிற, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாம்.
ம், எல்லாம் என்ற நேரம் இவ கூட எல்லாம் வாக்கிங் வரலாமா?
என்ன முணங்கிட்டு இருக்கிறீங்க? போய் ஜூஸ் வாங்கிட்டு வாங்க, குடிச்சிட்டே உட்காந்துட்டு இருக்கலாம்.
ம், அத்தான பார்த்தேன், இன்னும் இந்த வாயில எதையும் விட்டு அரைக்கலையே நினைச்சேன், கேட்டுட்டான்.
என்ன முணு முணு முணங்கிட்டு இருக்கிறீங்க? போங்க அந்த பக்கம்.
ம், இவளை கட்டினதுக்கு ஒரு நாயை கட்டி இருந்திருக்கலாம்.
ம், கட்டி இருக்க வேண்டியதானே. நீங்க பண்ற அல்சடித்துக்கு கடிச்சே கோதறி இருக்கும்.